வணக்கம் வணக்கம்.
உங்கள்கிட்ட நான் நினைக்கிறேன் 100க்கு மேலே டியோ மோட்டர் சைக்கிள்கள் நிற்க கூடுதலாக நிற்க.
ஓ, நோட்டு வடமா. ஆமாம்.
இது என்ன விலை? கடைசி குறைஞ்ச விலை என்ன விலையில் இருந்திருக்கு?
குறைஞ்ச விலைன்னா 1.75ல இருந்து இருக்கு. ஸ்கூட்டி பாப்புல இருந்து இருக்கு.
1.75ல இருந்து கூடுதலாக ஒரு 7 லட்சம் மட்டும் இருக்கு.
7.75 அப்படி மாதிரி.
7.75 மட்டும் இருக்கு. மற்ற இப்போ வருஷம் சித்திரை வருஷங்கள் வருது, எதன் டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்களா?
ஓ, சித்திரை வருஷத்துக்கு நல்லா டிஸ்கவுண்ட் குறைச்சி தான் கொடுக்குறோம்.
மற்ற அதை விட ஹெல்மெட்டும் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா?
ஹெல்மெட்டு ஃப்ரீயா.
ஒரு சைக்கிள் எடுத்தால் ஒரு ஹெல்மெட் ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா? அதை விட அண்ணா ஒரு விவரமாக இந்த விலையில ஒருக்கா சொல்கிறீங்களா?
ஆ, சரி சரி.
வாங்க விலையில பார்ப்போம். முதல் இந்த கிரே கலர் பிஐபி, இது எத்தனை ஆமாண்ணா?
இது 2020 லோ மைலேஜ்.
2020 ரெஜிஸ்டரா?
ரெஜிஸ்டர் 12,000 தான் ஓடி இருக்கு. லோ மைலேஜ்.
12,000 தான் ஓடி இருக்கு. டியோ ஒரிஜினல் கிலோமீட்டர் 12,000 தான் ஓடி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஓனரு,
பெஸ்ட் ஓனர் ஆண்டு
ஃபர்ஸ்ட் ஓனரில் இருக்குது. அதாவது அதை ரெக்கார்டோட இருக்குது. அதாவது
ரெக்கார்ட் சர்வீஸ் கொடுக்குற வந்த டயரோட.
வந்த டயரோட இருக்குது. எம்ஆர்எஃப் டயர், ஒரிஜினல் டயர்களோட இருக்குது. பாருங்க, அந்த உருக்குலையாமல் அந்த ஸ்டிக்கர்கள் இதுகள் கம்பெனி இதுகளோடய இருக்குது. அதை விட டியோக்கள் கூட இங்கே வந்து 100க்கும் மேற்பட்ட சைக்கிள்கள் நிற்க. நாங்கள் எல்லாத்தின் விலையிலையும் பார்ப்போம். அதை விட இங்கே ஹெல்மெட்டுகளும் கூட விற்பனைக்காக இருக்குது. இதுக்கான லீசிங் வசதி என்ன மாதிரி நீங்கள் இங்கே செய்து கொடுப்பீங்களா?
ஓ, நாங்கள் செய்து கொடுப்போம்.
எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் இங்கே வந்தால் செய்யலாம்.
இங்கே வந்தால் செய்யும்.
விரும்பின கம்பெனிகளுக்கு செய்யலாம்.
ஓ, விருப்பம் உங்களுக்கு
இதுக்கு வந்து லீசிங் எவ்வளோ எடுக்கலாம் இந்த டியோக்கு?
இதுக்கு எடுக்கலாம் அண்ணா. 5.30 மட்டும் எடுக்கலாம்.
ஐவிபி நம்பர். இதுக்கு 5.30 மட்டும் லீசிங் எடுக்கலாம். இது இந்த ஃபுல் பேமெண்ட் எவ்வளோ அண்ணா?
ஃபுல் பேமெண்ட் 7.65 கொடுக்கும்.
7.65. 7.65 இது இந்த ஃபுல் பேமெண்ட். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இன்னும் கிரே கலர்கள், சிவப்பு கலர், சில்வர் கலர்கள் இருக்குது. அதை பற்றியும் பார்ப்போம். அடுத்து இன்னும் ஒன்று நிற்கி, இதுவும் கொண்ட டியோ தான். பிஐடி நம்பர் இது. இதுவும் ஒரிஜினல் வளங்களோட தான் நிற்கி. இது எத்தனை ஓடி இருக்கு? இது 11,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஒரு ஃபர்ஸ்ட் ஓனரில் நிற்கிறது. ஒரிஜினல் வளங்களோடய இருக்குது. ஒரு கம்பெனி ஷோரூம் கண்டிஷன் தான் இருக்குது. பாருங்க, ஒரிஜினல் டயர்கள், ஒரு கீறல் இல்லை. பார்க்கவே தெரியும், உங்களை முன் பக்கங்களை பார்க்க தெரியும். அவ்வளோத்துக்கு நீட்டாக ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. கூடுதலாக இங்கே நிற்கிற டியோக்கள் எல்லாம் நீட்டான முறையில் தான் இருக்குது. இதுக்கும் அதே மாதிரி தான் லீசிங்க.
ஓ, லீசிங் வசதியாக நடக்குது. இது 2020.
மற்ற விலை என்ன மாதிரி? விலை என்ன மாதிரி என்ன இருக்குது?
இது 7.65.
7.65. இதுவும் 7.65 தான். இதுவும் பிஐடி, இது பிஐபி நம்பர். கூடுதலாக டியோக்கள் பிஐ 20ஆம் ஆண்டு மாடல்கள்லாம் கூட நிற்கு.
பிஐஆர்.
பிஐஆர், இது பிஐடி. இது என்ன விலை என்ன ஃபுல் பேமெண்ட்?
இது ஃபுல் பேமெண்ட் 7.60.
7.60 60ஆ?
குறைச்சி கொடுக்கலாம்.
இது வந்து 7.60.
இடையில கதைச்சு பேசி
விலை வந்து கதைச்சு பேசி தீர்மானிக்கலாம். நீங்கள் வந்து நான் ஓனர்கிட்ட பஸ்ஸோட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன். நீங்கள் விரும்பின மாதிரி உங்களுக்கு விரும்பின சைக்கிள்களோட இவரோட விலைகளை கதைச்சு கொண்டு லீசிங் வசதி இங்கேயே இவர் செய்து தருவார். அடுத்தது இங்கே நிற்கிற சைக்கிள்கள் எல்லாம் 2020இல் வந்த சைக்கிள்கள், ஃபர்ஸ்ட் ஓனர் சைக்கிள்கள்.
20,000 ஃபர்ஸ்ட் ஓனர் சைக்கிள்.
அதாவது ஒரிஜினல் நல்ல கண்டிஷனில் நிற்கிற சைக்கிள், ஒரிஜினல் பெயிண்டோட நிற்கிற சைக்கிள்களை தான் இவைகள் இங்கே விற்பனைக்காக வச்சிருக்குன்னா பாருங்கள்.
பெயிண்டிங்கோட
கூடுதலான சைக்கிள்கள் இங்கே விற்பனைக்காக நிற்கு. அது சிவப்பு கலர் VIT, இதுவும் 2020ஆம் ஆண்டு.
சரியா?
பாருங்கள் டயர்களை பாருங்கள். டயர்கள் பெயிண்டுகள் அதாவது ஒரிஜினல் வளங்களோட இருந்தால் சரி, ஆக்சிடென்ட் ஃப்ரீயாக இருக்கிற சைக்கிள்கள் கொஞ்சம் காட்டக்கூடியதாக இருக்குது. இது ஒரு 34,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஆனால் இதுக்கு எவ்வளோ லீசிங் போடலாம்? இந்த சிவப்பு டியோக்கு 5 ரூபாய் லீசிங் 5 ரூபாய் லீசிங் போடலாம்.
இது போடலாம். 520.
இதுக்கு ஃபுல் பேமெண்ட் எவ்வளவு?
ஃபுல் பேமெண்ட் வந்து இது 750.
750. இந்த டியோக்கு வந்து 750 ஃபுல் பேமெண்ட் போடினா லீசிங் வந்து
520.
5.20 எடுக்கக்கூடியதாக இருக்குது லீசிங். அதை விட ஒரு ஹெல்மெட்டும் நீங்கள் எடுக்கும்போது தருவினம் ஒரு ஹெல்மெட், அதாவது SLS original helmet, branded ஹெல்மெட்டும் ஒன்று தருவினம் ஒரு சைக்கிள் எடுக்க. அதை விட இன்னும் கோல்ட் கலரில் ஒன்று நிற்க VIH number. பாருங்கள், டயரெல்லாம் புது டயர்கள். எந்த ஒரு சைக்கிள்லேயும் ஒரு மொட்டை டயரோ தேஞ்ச டயரோ இல்லை. குறைஞ்ச கிலோமீட்டர் ஓடின சைக்கிளுக்கு ஒரிஜினல் டயர்களே இருக்குது. 12,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. பாவனையே உங்களுக்கு பார்க்கவே தெரியும், முன்னுக்கு சைக்கிள்களை பார்க்க தெரியும் எப்படி இருக்குன்றது. ஏன்னா ஓடின கிலோமீட்டருக்கு ஏற்றபடி தான் சைக்கிள் இருக்குது. க்ளீனான முறையில் இருக்குது. ஒரு கீறல் கீறல் எதுவுமே இல்லை. ஒரிஜினல் பெயிண்டுகளோட இருக்குது. ஆனால் இந்த கோல்ட் கலருக்கு என்ன விலை?
கோல்டு கலர் என்ன 765.
765. 765 தான் சொல்லினா ஷோரூம் கண்டிஷனில் இருக்க. ஒரு வேலையும் நீங்கள் செய்ய தேவையில்லை.
ஃபர்ஸ்ட் ஓனர்.
ஃபர்ஸ்ட் ஓனரில் நிற்க. இதுக்கு லீசிங் எவ்வளோ போடலாம்?
லீசிங் இதுக்கு 5 போடலாம்.
5 போடலாம். 5 லட்சம் லீசிங் போடலாம். அதை விட இன்னும் ஒரு பச்சை கலரில் நிற்கும். அதுவும் VIT number தான். அதுவும் டயர் எல்லாம் புது டயர்களோட தான் இருக்குது. சைக்கிள்கள் நீங்கள் புறா சொல்கிற மாதிரி ஒரு சைக்கிளும் இல்லை, எல்லாம் க்ளீனான முறை தான் சைக்கிள்கள் நிற்க. எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்ப்போம். 25,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர், கிரே கலர். இது வந்து பச்சை கலர், பச்சையும் கிரே கலரும் சேர்ந்தது. ஒரிஜினலாக வந்த ஒரிஜினல் இதோடையே இருக்குது, கிரேயும் சேர்ந்தது.
கெமாவும் கிரே.
இது என்ன விலை சொன்ன நீங்கள்?
இது 750.
750. 750 லீசிங் வந்து உங்களுக்கு தெரியும் தானே. 5 லட்சம் 5.50 மட்டும் எடுக்கலாம் எல்லா சைக்கிள்களுக்கும். ஏனென்றால் எல்லாம் புது நம்பர் சைக்கிள், 2020 வந்த சைக்கிள் எல்லாம் நிற்கு. அடுத்த இந்த லைன் ஃபுல்லாக வெள்ளையும் நீளமும் போட்ட ஒரிஜினல் கம்பெனி சைக்கிள்கள் இருக்குது. அதாவது ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினல் டயர்களோட நிற்கிற கிலோமீட்டர் குறைஞ்ச ஓடின சைக்கிள்கள்லாம் நிற்க பாருங்கள்.
இந்த VIL number என்னம்மா? இவ ஃபர்ஸ்ட் ஓனரா?
First owner.
First owner. இது எவ்வளோ ஓடி இருக்கு?
இது ஓடி இருக்குது 14,900.
14,900 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அதை பார்க்க தேவையில்லை, நான் ஓனர்கிட்ட கேட்டு சொல்கிறேன். அது இதுக்கு வந்து என்ன விலை சொல்கிறீர்கள்?
இது 740.
740. இந்த டியோக்கு 740. மற்ற இது VIV number உண்டு, இதுவும் அதே கலர் தான். இது எவ்வளோ என்ன?
இது 735.
735. 735 பல விலைகளில் இருக்குது. உங்களுக்கு விரும்பின சைக்கிள்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதுவும் ஒரு வெள்ளை நீளம் சேர்ந்தது. VH number ஹெச்என்னா 19 இருக்கணும். இது ஒரு 19இல் வந்த சைக்கிள் தான். சைக்கிள்களில் குறை இல்லை, டயர்கள் இதுகள் எல்லாம் நீட்டாக இருக்குது.
இது 685.
எவ்வளோ இது?
685.
685. இதுக்கு 685 சொல்கிறார். இன்னொன்று ஒரேஞ்ச் கலர் டியோ ஒன்று நிற்கும் பாருங்க. டியோ பார்க்கவே தெரியும் சைக்கிள்களை. என்ன இங்கே நிற்கிற சைக்கிள்கள் க்ளீனான முறையில் ஷோரூம் கண்டிஷனில் நிற்கிற சைக்கிள்ன்றபடியாக தான் நான் எடுத்து போடுறேன். பழசுகள் எடுத்து போட்டு நீங்களும் ரோட்டுகளில் நிற்கக்கூடாது, நீங்களும் கொண்டு செலவழிக்கக்கூடாது. இது சைக்கிள்கள் எடுத்தால் உங்களுக்கு கராஜுக்கு கொண்டு போகிற வேலை இல்லை. ஒரு 5 வருஷத்துக்கு சொல்லி ஓடக்கூடியதாக இருக்கும் நம்பிக்கையான சைக்கிள்கள்லாம். அடுத்தது இந்த சைக்கிளுக்கு பார்ப்போம். இது VGWன்னா 18. இது 18 இறக்குமதி, 19 ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இது என்ன விலை என்ன?
இது விலை வந்து 680.
680. 680 கதைச்சு பேசி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறார்.
கதைக்கு பேசி கொடுக்கலாம்.
BGW அதாவது வெளி மாவட்ட பதிவு. உங்களுக்கு எல்லா சகல டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்குது. இப்போ ரெடி காசு என்றாலும் ஓகே தான், லீசிங் என்றாலும் முற்பணத்தோடு வந்தால் எடுக்கக்கூடியதாக இருக்கும். முற்பணம் நீங்கள் 2 லட்சம் ரூபாயோட வந்தால் சரியா?
எடுக்கலாம்.
சில சைக்கிள்களுக்கு 1 லட்சம் உண்டு, 1.80, 1 லட்சம் ஒவ்வொரு சைக்கிளுடைய விலைகளை பொறுத்து நீங்கள் முற்பணம் 2 லட்சத்துக்குள்ளே இங்கே உள்ள சைக்கிள்களுக்கு முற்பணம் 2 லட்சத்துக்குள்ளே கொண்டு வந்தால் இங்கே மீதி லீசிங் செய்து கொள்ளலாம்.
இதுக்கெல்லாம் இது கொண்டு 80 இருக்காரு.
அடுத்த சிவப்பும் கிரேயும் சேர்ந்தது ஒன்று இருக்குது. BIT 2020,
15,000 தான் ஓடும்.
15,000 தான் ஓடி இருக்குது இந்த சிவப்பு. இது என்ன விலையா?
760.
765. கூடுதலால் 2020 வந்த சைக்கிள் எல்லாம் குறைஞ்ச கிலோமீட்டர் ஓடினதான் இங்கே நிற்கு. எல்லாம் 765, 760, 750களில் இருக்குது. இது ஒரு BFT ஒன்று நிற்கு. VF வந்தால் இது 2015, 17, 18, 17 இறக்குமதி, 18 ரிஜிஸ்டர்.
17 18.
இது என்ன விலை என்ன?
17,000 தான் ஓடி இருக்கு.
17,000 ஓடி இருக்குது. இது என்ன விலை சொல்கிறீங்க?
இது 640 போகும்.
640.
குறைச்சி கொடுக்கலாம்.
640 இருக்குது BFTக்கு. நீங்கள் வந்து பேசி காய்ச்சி எடுக்கலாம். ஏனென்றால் இப்போது 9 லட்சம் 10 லட்சம் ரூபாய் நார்மல் சைக்கிள்களே போகுது. 11 லட்சம் ரூபாயிலேருந்து இந்த சைக்கிள்கள் இவர் சொல்கிற விலைகளுக்கு கட்டுப்படி ஆகும்னு நினைக்கிறேன். நீங்களும் விலைகளை வந்து கதைச்சி கொள்ளலாம். நான் ஓனர்ட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன். அதை விட பிராண்டட் ஹெல்மெட்டும் ஒன்று இங்கே இவ வந்து உங்கள்கிட்ட தருவி உங்களுக்கு சைக்கிள் எடுக்கும்போது.
ஒரு பல்சர் ஒன்று இருக்குது, ரீகொண்டு செய்யப்பட்ட க்ளீனான முறையில் இருக்குது. இது என்ன விலை என்ன இந்த பல்சர்?
இது 2.75.
2.75 தான் சொல்லினோம். அதாவது நீட்டான முறையில் ரீகண்டன் செய்யப்பட்டிருக்கு. ஓனரே சொல்லியிருக்கிறார். அது வந்து க்ளீனான ஒரு செகண்ட் ஓனர் பல்சர் தான். இவன் வந்து நீட்டாக செய்து ஒரு இடத்துல கொடுக்குறதுக்கு வந்தாப்புல எடுத்து வச்சிங்கன்னா இந்த பல்சர் எடுக்கிற வரைக்கும் நல்ல லாபமாக இருக்கும். இது எத்தனை ஆமாண்டு?
2009.
2009. இதுக்கு என்ன விலை சொன்ன?
2.75.
2.75 தான் இவ சொல்லினா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. இதுக்கு லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்?
இதுக்கு எடுக்கலாம் லீசிங் 2 லட்சம் அப்படி எடுக்கலாம்.
2 லட்சம் எடுக்கலாம். மீதி நீங்கள் என்ன மிச்சமாக எவ்வளோ? 50,000 ரூபா கையில் கொண்டு வந்தால் இது கை காசு நீங்கள் 50,000 ரூபா கொண்டு வந்தாலே இந்த 75,000 கொண்டு வந்தாலே லீசிங் மீதி போட்டுக்கொள்ளலாம்.
50,000 75,000 கொடுத்தா.
ஏனென்றால் ஒரு கணக்கான இதுதான். சைக்கிள் பல்சர் கணவருக்கு விருப்பமாக இருக்கும். இதுக்கு வந்து 75,000 ரூபாயிலேருந்து 50லேருந்து 75,000 மட்டும் முற்பணம் இருந்தால் மீதி லீசிங் போட்டு தருவீங்கன்னா. அடுத்து ஆக்டிவ் ஐ ஒன்று நிற்கு கொண்டாண்ட. இது என்ன விலை என்ன ஆக்டிவ்?
இது ஆக்டிவ் ஆகி வந்து 5.50 போட்டு 2017.
550. 2017 550 நீட்டான முறையில் இருக்குது. ஆனால் நீங்கள் லீசிங் வசதிக்கெல்லாம் இங்கே செய்யலாம். நாங்கள் லீசிங் எவ்வளோ வந்து உங்களுக்கு தெரியும். 3 லட்சம் அல்ல 4 லட்சம் லீசிங் எடுக்கலாம். ஒரு 1.5 லட்சம் கை காசு கொடுத்தா இந்த ஆக்டிவாக எடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்றது கொண்டா இதுவும் ஒரு ஆக்டிவாக தான், பிளாக் கலர்.
ஆக்டிவா பிளாக் கலர்
இது என்ன விலை?
5.15.
515 சொல்லினா இதுக்கும் ஒரு 2 லட்சம் கையில் இருந்தால் மீதி லீசிங் போட்டுக்கொள்ளலாம். 515. இது என்ன விலை என்ன? ஸ்கூட்டி முதல் வந்த மாடல்
இது 1.75.
1.75 இது சொல்லினா 1.75லேருந்து சைக்கிள்கள் இருக்குன்னு சொன்னவர். அதே மாதிரி சைக்கிள்கள் நிற்கு ஸ்கூட்டி கொண்டு இது வந்து பேசி தீர்மானித்து எடுக்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் விலைகள் வந்து நீங்கள் கூட இல்லை குறைய வந்து நினைக்க தேவையில்லை, பேசி தீர்மானிக்கலாம். நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் கதைச்சு கொள்ளுங்க. நான் ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன். அடுத்த இன்னும் பெரிய சைக்கிள்கள் இருக்குது. இது என்ன விலை என்ன? இந்த டியோ பழைய மாடல் டியோ.
இது முதல் வந்து பழைய மாடல்.
இது என்ன விலை?
இது 5.20.
பிஇஏ ஒன்று 520 சொல்கிறேன். அடுத்த விஇடி ஒன்று 4 லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கலாம்.
இதுக்கு 4 லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கலாம்.
அப்படி என்றால் 1.20 கை காசு இருந்தால் சரி.
20 இருந்தாலும் காணும்.
இது சிவப்பு என்ன விலை என்ன?
சிவப்பு வந்து 5.65.
565 சொல்கிறார். இதுவும் ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் கையில் இருந்தால் லீசிங் போட்டு மீதி எடுத்துக்கொள்ளலாம்.
1.5 லட்சம் கையில் இருந்தா காணும்.
அடுத்த சிவி செட் ஒன்று இருக்குது. இது என்ன விலை?
2.25. 2.20.
225. அடுத்த ஹீரோ கொண்டா டவுன் ஒன்று இருக்குது. பெட்ரோல் மணத்தாலே ஓடும், அவ்வளோத்துக்கு ஒரு நல்ல சைக்கிள். முதல் வந்த சைக்கிள். என்ன விலை என்ன?
1.65 போட்டு.
1.75 இதை சொல்லினா இந்த சைக்கிள் கூடுதலாக எல்லாரும் விரும்பினா ஹீரோ கொண்டாண்ட சைக்கிள். இந்த கடை வந்து வவுனியா மன்னா ரோட்டில் பட்டாணிச்சூரண்டத்தில் பட்டாணிச்சூரன்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. இதுதான் இந்த ஓனர்ட்ட நம்பர். நான் லக்கி மோட்டர்ஸ் ஓனர்ட்ட நம்பரை நான் இதில் போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்து இந்த நம்பருக்கு எடுத்து ஃபோன் பண்ணி கதைச்சு கொள்ளுங்க. இன்னும் வேறு சைக்கிள்கள் நிற்கு, அதை பற்றியும் பார்ப்போம். அடுத்த பிளாட்டினா ஒன்று நிற்கு, அதை விட பல்சர் ஒன்று இருக்குது. இதிலெல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. உங்களை பார்க்கவே தெரியும். BX HH number 2019.
2019 BHX.
இது நல்லா பெட்ரோல் பாவிக்கக்கூடியது.
5.15 போட்டுருக்கு, குறைச்சி கொடுக்கலாம்.
5.15 சொல்கிறார். பேசி கதைச்சு 5க்கு தரலாமன்ட்டு இருக்கிறார்.
மட்டமாக கொடுப்போம்.
நீங்கள் என்ன கதைச்சு கொள்ளலாம். கடைசியாக வந்த பிளாட்டினா. அதை விட பல்சர் ஒன்று இருக்குது. இது என்ன விலை என்ன?
இது 7.25 போகும்.
7.25, 2019 கடைசியாக வந்த பல்சர் தான்.
2019.
150 கொண்டு இதுவும் கதைச்சு பேசி கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறார். லீசிங் வசதிகள் வந்து இந்த கடையிலேயே ஓனரை செய்தருவர். இது பற்றிய மேலதிக தகவலுக்கு இந்த ஓனர்ட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போட்டிருப்பேன். எடுத்து கதைச்சு கொள்ளுங்கள். நன்றி வீடியோ பார்த்தவங்க.